ஓ, உங்க மச்சான் வரும்படி.
யார் வரும்படி? இப்பதானே பார்த்து சென்றேன்.
கொஞ்சம் சந்தேகம் எங்களுக்கு.
சந்தேகமா?
ஆமா, அப்படிதான்.
சந்தேகமா?
ஆமா.
யார் மேல?
உம்மால் தான்.
என் மேலயா? சந்தேகமா?
ஆமா. கீழே என்ன புடவை தேர்து, மேல என்ன குண்டு குண்டா தேர்து.
ஏண்டா மாமன் பார்க்கறதுக்கு வித்தியாசமா இருக்குது.
என்ன வந்து இதெல்லாம் எப்ப வருது இந்த மாடம்? இருங்க, பரிசோதனை ஆகுதுல.
டேய், All right.
All ரைட்னா
ஆடி கைட்டு.
யா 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 உனக்கு யா சந்தேகம்?
இல்ல மாமா, ஒரு சந்தேகம். எனக்கு சந்தேகம் வந்தது.
ஆமா,
யா சந்தேகம்?
ஏண்டா டேய், கைட்டுடா மாமன்ட்ட.
காமிச்சா தானே.
கைட்டு போறீங்களா?
ஆமா, நீ ஒன்னு அவுரு, நான் ஒன்னு அவுக்குறேன்.
அவரு அவரு கைட்டியாடா?
ஆ, ரெடி.
ஏண்டா
நான் தான் நான் பண்றது. ஆ, அடா சாமி, தீனா தீனா பொங்கல் பொங்கல் தீனா வேடணும், எனக்கு ஒன்றும் புரியலையே.
அடாடே பொங்கலோ பொங்கலே. மாட்டு பொங்கல், கண்ணு பொங்கல். ஏண்டா டேய், என்ன மாமா?
என்ன வேணுங்க? ஓ,
யோ, என்ன பாரியா?
ஓ ஓ, இது என்ன வேடம்?
தின்னா வேடம். இதுவோ தவ வேடம்.
அதை மிரட்ட வந்த வேடம் பெண் வேடம்.
பெண் வேடமா?
ஏன் புடவை கட்டிங்கிறேன்னு கேக்குறியா?
என்ன அது புடவெல்லாம் கட்டிங்கிற,
ஆம்பளைங்க கூடமா பொம்பளைங்களா மாட்டுறீங்க?
ஏன் பொட்டு வச்சுக்கிறேன்னு கேக்குறியா?
பொட்டு வச்சுங்கிற, சடை பின்னிங்கிற?
ஏன் பூ வச்சுக்கிறேன்னு கேக்குறியா?
மாமா எப்படி 32 லட்சணம் வாழ்ந்தவரு?
அதானே, அவரு எப்படி இருப்பாரு?
என்ன அது காரணம் என்ன?
ஏன் தெரியுமா?
ஏன்
ருக்கு ஆசைப்பட்டா.
ருக்கு?
ஆமா,
ருக்கு ஆசைப்பட்டா
புடவை கட்டி பார்க்கணும்னு சொன்னா அவ கட்டி விட்டா.
சடை
இதுவா? நீ ருக்குக்கு பக்கத்துல யார் இருப்பா?
பாமா.
அவ ராதா.
ராதா ருக்கு.
ராதா ஆசைப்பட்டா.
ராதாவுக்காக இப்ப சடை பண்ணிங்கிறியா?
ராதா தான் பொட்டு வச்சு விட்டா.
யோ, உன் வேலையே எனக்கு தெரியும்.
அழகா இருக்குன்னு சொன்னா.
என்ன காரணத்துக்காக இப்படி வந்துக்கிற சொல்லு.
எந்த காரணத்துக்காக வந்திருக்குன்னு உனக்கு தெரியலையா?
தெரியலையே.
நீ இப்ப எங்க போறன்னு?
நானும் சிவனை கோரி பாசுபதை கணப்பெற வேண்டும் கைலாய மலை செல்றேன்.
எதையெல்லாம் மறந்து செல்கிறாய்?
மூன்று ஆசைகளை மறந்து செல்கிறேன்.
மூன்று ஆசைகளும் என்னென்ன?
மண்ணாசை, பெண்ணாசை, பொருளாசை.
மண்ணாசை, பொருளாசை.
ஆமா.
மண்ணாசை பொன்னாசை மறந்துடுவேன்.
ஆமா.
ஆனா இந்த பெண்ணாசை மட்டும் நீ மறக்க மாட்டே.
பெண்ணாசை ஆமா.
அந்த விஷயத்துல ரெண்டு பேருக்கும் இருவருக்கும் ஒத்து போகும்.
உனக்கு எனக்கு ஒத்து போதா?
ஆமா, இரண்டு பேருமே பிறவியிலிருந்து, நம்ம பிறந்ததுல இருந்து அந்த ஒரு குணம் தான் நம்ம இருவருக்கும் ஒத்துமையா இருக்கும்.
ஆமா. இதை வேற சொல்ல வந்துட்டியாங்க, நம்ம ரெண்டு பேருக்கு ஒரே குணங்குதுன்னு.
இது ரெண்டு ஆசையை வெறுத்துருவேன். இந்த மூணாவதா ஒண்ணு சொன்ன பத்தியா, பெண்ணாசைய நீ மறக்க மாட்ட.
பெண்ணாசை. கல்லின் மீது சேலையை போய்த்திருந்தாலும் அது ஆனா பெண்ணா என்று பரிசோதிக்கக்கூடிய குணமுடையவர்கள் நம்ம இருவரும்.
ரெண்டு பேருமே.
ஆமா.
இந்த பெண்ணாசையை மட்டும் நீ எப்படி மறந்து செல்கிறாய் அப்படின்னு நானே கோபாலக்கண்ணன் என்ற உருவத்தை மாற்றி மோகினி பெண் உருவம் எடுத்து இவ்வளவு நேரமாக உன்னிடத்திலே பெண்ணாசை இருக்கிறதா இல்லையா என்று கொஞ்சம் சற்று நேரம் கொஞ்சமா விளையாடி விளையாடி பரிசோதித்து பார்த்தேன்.
பரிசோதி
உன் மனோபாவத்தை அறிந்தேன்.
பரிசோதித்தவர்.
என் மனோபாவத்தை அறிய வேண்டும். பெண்ணா சிற்றின்பத்தில்
இருக்கிறதா? இந்த உன்னுடைய மனமாகப்பட்டது பெண் மீது மோகம் கொண்டு செல்கிறதா, இல்லை ஒரே மனதாக சிவபெருமானை நோக்கி உன்னுடைய மனமாகப்பட்டது செல்கிறதா என்று நானே ஒரு பெண்ணுடைய உருவத்துல வந்து இவ்வளவு நேரம் உன்னிடத்துல ஆடி பாடி விளையாடி பரிசோதித்து பார்த்தேன்.
என்று பரிசோதித்து. மாமா, அப்படி என்றால் என் மனமானது எப்படி இருக்கிறது மாமா?
உன்னுடைய மனமாகப்பட்டது சிற்றின்பத்தில் அகப்படாமல் பேரின்பத்தையே நாடி செல்கிறது.
பேரின்பத்தையே நாடி செல்கிறது.
உன்னுடைய மனம் ஓம் சிவாய நமக என்று திருமந்திரத்தை உச்சரித்துக் கொண்டே உன்னுடைய மனமானது இருக்கின்றது.
சரி,
பெண்மோகம் இல்லை,
பெண்மாக இல்லை மாமா.
அறவே இல்லை.
அப்படி என்றால் உன் ஆசீர்வாதம் எனக்கு வேண்டும் மாமா.
ஆசீர்வாதம் எப்போதும்.
உன்னை மறந்து வந்ததால் என்னை மன்னிக்க வேண்டும்.
அப்படியா?
தாயார் என்னை துன்புறுத்தியதால் இந்த நில